அதனால இறுதி நேரம் அப்படின்றது ஆதாரங்களோட மெய்ப்பிக்கப்படும். அதுக்குதான் அது தர்மராஜபுரி அப்படின்னு சொல்றது. அந்த தர்மராஜபுரி போறதுக்கு நமக்கு பாபா தடை செய்யற விதமா சத்தியங்களை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார், நேர்மையானதை கற்றுக் கொடுக்கிறார். அந்த வழியில நாம போகும்போது தர்மராஜ் கூட என்ன பண்ணுவார், நீங்க தாராளமாக முன்னேறி போகலாம் அப்படின்னு டாட்டா காட்டுவார் தர்மராஜ். கௌரவத்தோட வழி அனுப்பி வைப்பார்னு பாபா குறிப்பிட்டார். அதனால இந்த சங்கமயுக வாழ்க்கை பரமாத்மா நமக்கு கொடுத்திருக்கிற திவ்ய புத்தியும் திவ்ய நேத்திரம் அது நமக்கு எல்லாவற்றையுமே துல்லியமா காட்டுது. அதனால தந்தை ஆசிரியர் சத்குருவா இருந்து நமக்கு கற்றுக் கொடுக்கிற இந்த கல்வி, அவர் என்ன செய்கிறார், இந்த 100 வருடங்கள் பரமாத்மாவின் காரியம் என்ன, இவ்வளோ பெரிய உலகத்தையும் அவர் சரி பண்ணணும், முழு உலகத்தையும் சரி பண்ணணும். வெறும் நமக்கு மட்டுமே நமக்கு பாடம் கற்றுக் கொடுத்து நம்மளை மட்டும் தயார் பண்ணிட்டு போனா அந்த ஆத்மாக்களை காப்பாத்துறவங்க யாரு? அப்ப எல்லா பக்தர்களையும் எல்லா தரப்பு மனித ஆத்மாக்களையும் வேற வேற பாதையில போயிருக்கிறவங்க, வேற வேற நம்பிக்கையில போயிருக்கிறவங்க, அவர்கள் எல்லாருக்குமே பரமாத்மா நீடித்த முக்தியை கொடுக்க வேண்டி இருக்கு. அவரவர்களின் கணக்கை பார்க்க வேண்டி இருக்கு. அதற்கான சக்தியை நீங்க கொடுங்கன்னு நமக்கு சொல்றாரு. அது அந்த அளவுக்கு நம்மளை தயார்படுத்திக்கிட்டும் இருக்கிறார். இந்த பக்கம் நமக்கு சாக்கார முரளி கொடுத்து அவ்யக்த வாணியை கொடுத்து நம்மையும் முன்னேற்றிட்டு இருக்காரு. நம்முடைய இந்த ஞான யோக பயிற்சியின் மூலமான சக்தி உலகத்துக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு இருக்கார். மற்றபடி புதிய சிருஷ்டி இன்னும் தயாராகணும். அந்த சிருஷ்டி முடிகிற வரைக்கும் பிரம்மாவின் காலம் இருக்கு. இப்ப பிரம்மாவுக்கு 100 வருடங்கள்னா அப்ப 100 வருடங்களும் பிரம்மா மூலமாக காரியம் நடக்கும். இந்த ஒரே வரியில இருக்கிற சத்தியத்தையே முதல்ல யாரும் சரியா புரிஞ்சிக்காம இருக்கிறதுனால தான் இவ்வளவு இவ்வளவு பிரிவுகள், இந்த பார்ட்டிகள், இந்த ஒரு விஷயத்தை ஏன் புரிஞ்சிக்கல? பிரம்மாவிற்கு 100 வருடங்கள்னு சொல்லியிருக்காரே தவிர வேற யாருக்காவது சொல்லியிருக்காரா பாபா? அப்ப 100 வருடங்களும் சிருஷ்டியினுடைய காரியத்தில் பிரம்மா ஈடுபடுவார். பிரம்மா மூலமாக பரமாத்மாவும் ஈடுபடணும். எல்லைக்கு அப்பாற்பட்ட சேவை. அதனால்தான் 1969க்கு பிறகு பிரம்மா என்கிற சம்பூர்ண பரிஸ்தாவை பயன்படுத்துறார் பாபா உலகம் எல்லாம் எல்லா பக்கமும் போறதுக்கு. கூடவே ஆதி ரத்தினங்கள் எங்கெங்க பிறந்திருக்கிறாங்க அந்த ஆத்மாக்களையும் பயன்படுத்துறார் பாபா சூட்சுமத்துல. சூட்சும தேவதைகள் இப்போ காரியம் செய்துட்டு இருக்காங்க உலகத்துக்கு. அவங்க தான் உண்மையான அட்வான்ஸ் பார்ட்டி. அவர்களை பற்றி பாபா நிறைய விளக்கம் கொடுக்குறாங்க. இவங்க சாக்காரத்துல உட்கார்ந்துக்கிட்டு இங்க நம்ம ஏற்கனவே பார்த்தோம், பிரம்மா பாபாவின் மூலமாக வந்த ஞான அமிர்தம் எந்த ஒரு பின்னணியினுடைய உதவியும் இல்லாம தானாகவே வந்தது. அவ்யக்தவாணியும் தானாகவே வந்தது. இந்த தீக்ஷித் சொல்றாங்க, என் உடம்புல வந்து உட்கார்ந்துக்கிட்டு பிரம்மா எல்லாத்தையும் கேட்டுட்டு கேட்டுட்டு அங்க போய் ஏதாவது சின்ன பிள்ளைங்க கதை மாதிரி இருக்குது. இங்க இவர்கிட்ட இவர் சொல்றதை கேட்டுதான் பிரம்மா பாபா அவ்யக்தவாணி குல்சார்ல போய் கொடுக்குறாருன்னா, அப்ப அவ்யக்தவாணி இவர் அதே மாதிரி ஓனா சொன்னாரா, இல்ல அவ்யக்தவாணிய கையில வச்சுக்கிட்டு அதுல ஒரு அண்டர்லைன் பண்ணிக்கிட்டு அதை வச்சு பக்தியின் கதைகளை சேர்த்து சேர்த்து சொல்லிட்டு இருக்காரு. அவர் இந்த பக்கம் பரமாத்மாவின் ஞானத்தையும் கையில வச்சுக்கிட்டு அந்த பக்கம் பக்தியினுடைய கதைகளை இதனோட இணைத்து இணைத்து தன்னை பிரதானப்படுத்தவும், பரமாத்மா எந்த வருடத்தில் என்ன நடக்கும் எதை பத்தியுமே அவர் சொல்ல கிடையாது. 100 வருடம் சங்கம் யுகம், குறைந்ததிலும் குறைந்தது 100 வருடங்கள் நடக்கும் அப்படின்றார். இந்த 100 வருடமும் சிருஷ்டியினுடைய காரியம்தான் நடக்கும்ன்றார். அப்ப சங்கரனுக்கும் சிருஷ்டி காரியத்திற்கும் என்ன சம்பந்தம்? ஒரு ஒரு தர்க்க ரீதியில இந்த மனிதர் தான் சங்கரன் பார்ட்டு பண்றாருன்னு எடுத்துப்போம். ஒரு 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 தர்க்கமா எடுத்துக்கிட்டாலும் சங்கரனுக்கும் சிருஷ்டி காரியத்திற்கும் என்ன சம்பந்தம்? இன்னும் நாம் தேவதை ஆகலைன்னா அதற்கு பொறுப்பு பிரம்மாவும் பரமாத்மாவும் தான். இங்க சங்கரனோ விஷ்ணுவோ கிடையாது. இப்போ சிவ பாபான்னு சொல்றோம். தந்தை குழந்தைகள், குழந்தைகள் தயாராகிறதுக்கு தாய் தந்தை தேவை. சாக்கார பிரம்மா பாபா, நிராகார சிவபாபா, ரெண்டு தந்தையரும் இருக்கிறாங்க இங்க. மற்றபடி நம்ம விநாச காரியம்ன்றது எப்போ நடக்கும்? சிருஷ்டியின் காரியம் பூரணமான பிறகுதான் விநாசம் நடக்கும். ஆனா சிருஷ்டி காரியத்துல சங்கரன் நான் இங்க உட்கார்ந்து காரியம் பண்றேன்றது அது முதல் லாஜிக்கலி அது தவறு இல்லையா? சிந்திக்கிறவர்களுக்கு சத்தியம் புரியும் இல்லையா? சிந்திக்காத சொல்றவங்க வாயை பார்த்துக்கிட்டு சொல்றவங்க எது சொன்னாலும் அவங்க காதுல பூ சுத்திக்கிட்டே இருந்தாங்கன்னா உட்காந்து சுத்திக்கிட்டு உட்காந்து கேட்டுக்கிட்டு கேள்வியும் எதிர்கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா கேள்வியை கேட்கறதுக்கு பதில் ஒருத்தர் சொல்றதை அப்படியே வழிமொழிந்து பேசிக்கிட்டு போறதுக்கு பதில் இந்த சத்தியத்தை சிந்திக்கணும். சிவபாபா பிரம்மா பாபான்னு இருக்கே தவிர இவர் நான் தான் தந்தைன்றாரே, சங்கர் பாபான்னு ஏதாவது ஒரு வார்த்தையாவது இருக்கா?
சங்கர் பாபான்னு இருக்கா? வார்த்தை இருக்கா? அந்த மனிதர் பயன்படுத்தி இருக்காரா? சங்கர் பாபான்னு இருக்கா? சங்கராலயம்னு இருக்கா? முதல்ல சிவாலயம் இருக்கே தவிர சங்கராலயம் இருக்கா? சங்கரனுக்கு பூஜை இருக்கா? பிரம்மாவுக்கு கோயில் இருக்கான்னா இருக்கு, பிரம்மாவுக்கு கோயில் இருக்கு. சங்கரன் வெட்ட வெளியில தவம் பண்றதனுடைய காட்சியா தான் இருக்கு. ஆனால் சிவாலயம் என்ற பேர்ல நிராகாரம் மட்டும்தான் இருக்கு, சாகாரம் கிடையாது. பிரம்மாவுக்கு சாக்காரம் உண்டு, விஷ்ணுவுக்கு சாக்காரம் உண்டு. எந்த கோயில்லையும் சங்கரன் பூஜிக்கப்படுவதில்லை. ஏன்னா அது சூட்சுமம். இந்த ஒரு வார்த்தையை புரிஞ்சுக்கோங்க. நான் தான், என் மூலமா தான் தந்தை பார்த்து நடக்குதுன்னு அந்த மனிதர் சொல்றாருன்னா, நான் தான் சங்கரன்னு சொல்றாருன்னா, சங்கர் பாபான்னு ஏன் உச்சரிக்கல? ஏன் பிரம்மா பாபான் இருக்கு? இவர் பிரம்மாவின் உடலில் சிவபாபா பார்ட் பண்ணாலும் அங்க பேர் பிரம்மா பாபா தான், பிரம்மா பாப் துவாரா. அப்ப ஒருவேளை இவர் தான் சங்கரன்னாலும் சங்கர் பாபா துவாரா அப்படின்னு எல்லாம் இருக்கணும், ஏன் இல்லை? அப்போ இதை நாம ஒரு கண்ணாடியை போட்டுக்கிட்டு பாக்குறது இல்ல, இருக்கிற சத்தியத்தை உணராமல் இருக்கிறவர்களுக்குத்தான் நம்ம உணருங்கன்னு நம்ம சொல்ல வரோம். இதை தொடர்ந்து இன்னும் யாருக்கு எந்த கேள்விகள் இருந்தாலும் இதையொட்டி தாராளமாக உங்கள் எல்லாருடைய கேள்வியையும் அனுப்புங்கள். உங்க எல்லாருடைய கேள்விக்கும் பதில் கண்டிப்பாக அளிக்கப்படும். பாரபட்சமே இங்க இருக்காது. ஓம் சாந்தி.